ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சிவ பக்தரா? உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நானும் தான் சிவனை விழுந்து விழுந்து கும்பிட்றேன், சதா கும்பிட்றேன். என்னை அவர் என்ன பண்ணிட்டாரு? கஷ்டத்தை தான் கொடுக்குறாரு, கவலையை தான் கொடுக்குறாருன்னு சொல்கிறீங்களா? அப்படி சொல்லாதீங்க. சிவனை பொறுத்த வரைக்கும் அவரை தேடி நம்ம போகக்கூடாது. அவர் தான் அவரோட பக்தரை தேடுவார், அவர் தான் அவரோட பக்தரை தேர்ந்தெடுப்பார். அந்த மாதிரி நம்மளை அவர் தேர்ந்தெடுத்தாருன்னா அவர் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு மாங்கனி கொடுக்க மாட்டார், நெல்லிக்கனி தான் கொடுப்பாரு. நெல்லிக்கனியோட சுவை மாதிரி தான் அவர் நம்மளை டெஸ்ட்டு பண்ணுவார். நெல்லிக்கனி வந்து கசப்பாக இருக்கும். அது மாதிரி அடியேனே நீ கஷ்டப்படு, நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுப்பாரு. கடைசியில் இனிக்கிறது மாதிரி கடைசியில் விடுற மாதிரி விட்டு நம்மளை உயரத்துக்கு கொண்டுட்டு போவார். அதனால் நம்பிக்கையோடு சிவனை கும்பிடுங்க. சிவனை கும்பிட்டவங்க ஒருபோதும் தோற்று போனதில்லை, நல்லா வச்சுருப்பார். அதனால் நம்பிக்கையாக சிவனை கும்பிடுங்க. ஓம் நம சிவாய.